ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
மீண்டும் அதிமுக ஆட்சியில் அமரும்போது திமுக அமைச்சர்களின் ஊழல் விசாரிக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் காவல் நிலையம் அருகே கூடியிருந்த மக்களிடம் உரையாற்றிய அவர், திமுக ஆட்சியில் ஊழல் அதிகரித்து விட்டதாகவும் பல அமைச்சர்கள் அமலாக்கத்துறை சோதனையில் இறங்குமோ என்ற அச்சத்தில் உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இப்பொழுது இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன், மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கின்ற பொழுது, இப்பொழுது இந்த 4 ஆண்டுல அடுத்த ஆண்டு 5 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்ற அத்தனை ஊழல்களும் விசாரிக்கப்படும். அப்படி விசாரிக்கின்ற பொழுது அதில் இருக்கிற முக்கால்வாசி அமைச்சர்கள் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பாங்க. முக்கால்வாசி எம்எல்ஏ, அதில் இருக்கிற முக்கால் பங்கு எம்எல்ஏ பத்திரமா இருப்பாங்க. இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருப்பாங்க. அவ்வளவு ஊழல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. அப்படி ஊழல் செய்கின்ற ஆட்சி தொடர வேண்டுமா? நாம சொல்லல, மத்திய அரசாங்கம், அமலாக்கத்துறை மத்திய அரசாங்கம் கட்டுப்பாட்டுலான் இருக்குது. அவள் கண்டுபிடிச்சு தானே அவர் கதவை தட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல மந்திரிகளுடைய கதவை தட்ட போறாங்க. பல பேர் தூக்கம் இல்லாம இருக்கிறாங்க. ஏன் இங்க கூட வந்தாலும் வரலாம் இந்த மாவட்டத்தில்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.